அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசிர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாம். கடன் பிரச்சனைகளுக்கான தீர்வு தான். கடன் இல்லாதவங்க அப்படின்னு கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு காரணத்துக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக நிச்சயமாக எல்லா மனிதர்களுமே கடன் அப்படிங்கிறத வாங்கியிருப்பாங்க. இதில் க இந்த கடன் வாங்கிறதுக்கு நம்ம என்னென்னா, ஒரு சில கடனை வந்து நம்ம <clears throat> சீக்கிரமாக அடைச்சிருவோம், நம்மளால் முடியும், நம்ம வாங்கின தேதிக்கு இந்த ம இந்த மந்தில் ரிட்டன் கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் நமக்கு அமைஞ்சு வரும், நம்ம கடனை அடைச்சிருவோம். ஆனால் ஒரு சில கடன் நீண்ட நாட்கள் ஆனாலுமே நம்மளால் அடைக்கவே முடியாது. அதை என்ன மாதிரி எடுத்து வச்சாலும் கரெக்டாக அந்த நேரத்தில் வேறு ஒரு முக்கிய செலவு வரும், நம்மளால் அடைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான தொந்தரவுகள் நீண்ட நாள் கடன்களுக்கு தான் இப்போ நம்ம சொல்யூஷன் சொல்ல போகிறோம். மைத்ரி முகூர்த்தம் அப்படிங்கிறது தான். நம்ம ஒவ்வொரு காரியங்களுக்குமே நம்ம வந்து நேரம் குறித்து அந்த முகூர்த்த நேரத்தில் நம்ம ஹோரை பார்த்து ஒரு லக்னம் நட்சத்திரம் இந்த மாதிரி பார்த்து குறிக்கக்கூடிய முகூர்த்தத்துக்கு ஒரு வலிமை இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த நேரங்களை பயன்படுத்தி நம்ம இந்த கடன் அடையிறதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா விரைவில் அந்த கடன் அடையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம திருமணத்திற்கு முகூர்த்தம், அதே மாதிரி இந்த கடன் அடைபடுறதுக்கு நம்ம இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்துகிறோம். இந்த மைத்ரி முகூர்த்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதத்தில் ஒரு இரண்டு முறை அல்லது மூன்று முறை மட்டுமே தான் வரும். அந்த ஒரு பர்டிகுலர் நட்சத்திரம், அதாவது செவ்வாயோட நட்சத்திரம் அப்படின்னா நட்சத்திரம், லக்னம், கேது பகவானோடது, அதாவது சுக்கிர ஹோரை சம்மந்தப்படுறது, சுக்கிரனோட நட்சத்திரம் சம்மந்தப்படுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதெல்லாம் அமையும். இந்த பர்டிகுலர் நேரம் இதை லக்னத்தை வச்சு குறிக்கிறது தான் இந்த மைத்ரி முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் நம்மளுடைய சேனலில் மாதம் மாதம் போட்டிருக்கோம். இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியில் இருபத்தி நாலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி வர்றது இதற்கான நேரம். இந்த நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கவர் ஒன்று எடுத்துக்கணும். அதில் ஒரு வெள்ளை பேப்பரில் உங்களுக்கு நீங்கள் யாருக்கு கடன் அடைக்கணுமோ அவங்களுடைய பெயர் எழுதுங்க, சரிங்களா? அவங்களுடைய பெயர் எழுதி விரைவில் கடன் அந்த அமௌண்ட் எவ்வளவோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னா ஐந்து லட்சம் கடன், அந்த நபருடைய பெயரை எழுதி அவர்களிடம் உள்ள அந்த ஐந்து லட்சம் கடன் வந்து விரைவில் அடைபட வேண்டும் அப்படின்னு எழுதி அதை வந்து ஒரு கவரில் வைங்க. அதாவது நீங்கள் எழுதின வெள்ளை சீட்டை ஒரு மொய் கவர் இல்லை பர்ஸு அந்த மாதிரி எது வைக்கிறீங்களோ அதில் வச்சுட்டு அதில் ஒரு பதினோரு ரூபா, நூற்றி ஒரு ரூபா உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சு அதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் அந்த மொய் கவரில் வச்சுருங்க. இதில் இன்னும் ஒரு இது எழுதலாம் அப்படின்னா, அந்த பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா மடங்காமல் பெருசாக இருக்குது அப்படின்னா அதில் கூட நீங்கள் இந்த எழுதலாம். அதாவது கடன் விரைவில் அடைபட வேண்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்கள் யாருக்கு கொடுக்கணுமோ அதை எழுதி. இப்போது பேங்க்கில் ஹவுசிங் லோன் இருக்குது, ஜுவல் லோன் இருக்குது, அந்த ஜுவல்லை நான் வச்சுட்டேன் ஆனால் திருப்பவே முடியல அப்படின்னு இருக்கவங்க அந்த பே பர்டிகுலர் பேங்க் நேமை எழுதி அந்த அமௌண்ட்டை எழுதி இப்போ இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், ஒன் லேக், அப்புறம் உங்களுக்கு என்னவோ ஐந்து லட்சம், பத்து லட்சம், அது உங்களுடைய கடன் எவ்வளவோ அந்த பேங்க் நேமை எழுதி அந்த அமௌண்ட்டை எழுதி விரைவில் கடன் அடைபட வேண்டும் அப்படிங்கிறத எழுதி அந்த மொய் கவரா இல்லை நீங்கள் ஒரு கவர் வச்சுருக்கீங்க, பர்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு பாக்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வைங்க. வெள்ளை சீட்டில் எழுதியும் வைக்கலாம், பிரியாணி இலையில் எழுதியும் நீங்கள் அதை வைக்கலாம். இந்த பர்டிகுலர் நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு எப்போ நீங்கள் திரும்ப பணம் கொடுக்க போகிறீங்களோ, அதாவது இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் பே பண்ண போகிறீங்களோ அந்த டைமில் நீங்கள் எடுத்து வச்ச இந்த அமௌண்ட்டை எடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படியே அந்த டைமில் கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் அந்த பணத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சு அந்த கடன் அடைபட்டதுக்கப்புறம் அந்த காசை உங்களுடைய பூஜை அறைக்கு தேவையான பொருட்களை வாங்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பூ வாங்கிறதுக்கோ, பிரசாதம் படைக்கிறதுக்கு, இல்லை பூஜை அறைக்கு தேவையான அந்த ஆயில், நெய், இது மாதிரி நீங்கள் என்ன வாங்கணுமோ அதுக்கு நீங்கள் அந்த அமௌண்ட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்படி ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் எழுதணுமா, ஒரே ஒரு கடனுக்கு மட்டும்தான் எழுதணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. நீங்கள் நாலஞ்சு கவர் மொய் கவர் வாங்கி வச்சுக்கோங்க. நாலஞ்சு பிரியாணி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க தனித்தனியாக. உங்களை நீங்கள் தயார்படுத்திட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இன்னொன்று, இந்த டைமை நீங்கள் வெளியில் இருக்கீங்க, பூஜை அறையில் தான் இதை செய்யணுமா அப்படின்னா வெளியில் இருந்தால் கூட பரவாயில்ல, அதற்கான தேவையான விஷயங்களை நீங்கள் எடுத்து வச்சுட்டு அங்கே உட்காந்து நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த ஸ்பாட்டில் அந்த டைமில் நீங்கள் அதை எழுதி வேண்டிட்டு மனதார வேண்டி விரைவில் கடன் அடைபட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் பெரியோர்களையும் வேண்டிட்டு அதை நீங்கள் எடுத்து வைங்க.
சரிங்களா? இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நிறைய பேர் நிறைய நன்மைகளை அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் இதை நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம இதை போட்டுகிட்டே இருக்கோம், சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இப்போது நான் இந்த தேதி அண்டு எந்த தேதியில் வருது, டைம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அக்டோபர் ஏழாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை வருது. சரிங்களா? எட்டு ஐம்பது காலையில் ஏஎம். சரிங்களா? எட்டு ஐம்பது ஏஎம்லேருந்து பதினொன்று ஒன்று வரைக்கும். அதை நீங்கள் பதினொன்னே எடுத்துக்கோங்க, ஏன்னா அந்த ஒன்றுங்கிறத கணக்கு பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா டைம் மிஸ் ஆகிடும். ஸோ பதினோரு மணி வரைக்கும் அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பஞ்சமி திதி. ஸோ வராகி அம்மனை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் அன்றைய நாளில் கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடியவங்க அவங்களும் தான். ஸோ நீங்கள் வந்து அன்றைய நாளில் நீங்கள் வராகியை வழிபாடு பண்ணிவிட்டு, பஞ்சமி திதி அப்படிங்கிறதுனால வராகி வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் திங்கட்கிழமை வர்றது எட்டு ஐம்பது டு பதினொன்று அந்த விஷயத்த நீங்கள் செய்யலாம். ஏழாம் தேதி தவற விடுறவங்க பதினேழாம் தேதி செய்யலாம். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வருகிறது. அஸ்வினி நட்சத்திரம் பிரதமை திதியில் வருது. வியாழக்கிழமை அப்படின்னாலே குபேரனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, குருவுக்கு உகந்த நாள். சரிங்களா? குபேரன் திதி, அதாவது குபேரனுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமையே நமக்கு வர்றது இன்னும் மிக விசேஷமான ஒன்று தான். ஸோ நீங்கள் ஏழாம் தேதி மிஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னா பதினேழாம் தேதியை எடுத்துக்கோங்க. பதினேழாம் தேதி டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நாற்பத்தி நாலு பிஎம், அதிலேருந்து ஏழு முப்பத்தி ஒன்று வரைக்கும் டைம் இருக்குது. சரிங்களா? அஞ்சு நாற்பத்தி நாலு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோர் அதுலேருந்து செவன் தேர்ட்டி ஒன்று வரைக்கும் இருக்குது மாலை, அது ஈவினிங் டைமில் வர்றது. இப்போ நீங்கள் வெளியில் இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக செய்யலாம். இன்னொன்று, ஏழாம் தேதியும் செஞ்சிடுறீங்க, பதினேழாம் தேதியும் செய்யணுமா அப்படின்னா இல்லை. ஆனால் ஏழாம் தேதி நீங்கள் செய்யும் பொழுது எதையாவது ஒரு விஷயத்தை மறந்துட்டோம், இதுக்கு எடுத்து வைக்காமல் விட்டுட்டோமே, இந்த விஷயத்துக்கு நம்ம எழுதாமல் விட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிறவங்க, தவறுனி விட்டுட்டவங்க பதினேழாம் தேதி செய்யலாம். ஆனால் ஏழாம் தேதி எடுத்து வச்ச அதே விஷயத்தையே திரும்பவும் பதினேழாம் தேதி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இந்த கண்டிப்பாக இந்த மைத்திரை முகூர்த்தத்தை ப பயன்படுத்தி இந்த நேரத்தில் பர்டிகுலர் அமௌண்ட் எடுத்து வச்சு அதை நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக விரைவில் கடன் அடைபடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சரிங்களா? வேறு ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். இந்த நேரத்தை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நேரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய விஷயம் பரிபூரணமான ஒரு என்ன சொல்கிறது பலன்களை தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நம்பிக்கையோடு கண்டிப்பாக செய்யுங்க. நம்பிக்கையோடு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக செஞ்சு பலனடைஞ்சு உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.